இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
அமைச்சரவையில் மீண்டும் அதிரடி மாற்றமா? பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான ஒற்றுமை அரசாங்கத்தில் மீண்டும் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. முழு அமைச்சரின் வேலைகள் திருப்திகரமாக இல்லாததால் அவர் வேறு அமைச்சுக்கு மாற்றப்படுவதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் காலியாக்கப்படும் அமைச்சுக்கு பக்காத்தான் ஹராப்பானின் வசம் இருக்கும் மாநிலத்தின் முதலமைச்சர் ஒருவர் நியமிக்கப்படுவதாக தெரிகிறது. சம்பந்தப்பட்ட அமைச்சர் காடிலான் கட்சியைச் சேர்ந்தவர் என உள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் டத்தோஸ்ரீ அன்வார் இதனை மறுத்துள்ளார். இது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது, அதோடு அடுத்த பொதுத் தேர்தல் வரை எந்த மாற்றமும் இருக்காதென அவர் கூறியுள்ளார். அன்வாரின் உடல்நிலை சீராக உள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் உடல்நிலை சீராக உள்ளது என சிலங்கூர் மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அவரின் உடல் ஆரோக்கியம் மீதான வருடாந்திர பரிசோதனை செர்டாங் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்டது. மருத்துவ நிபுணர்கள் குழு பிரதமரை முழுமையாக பரிசோதித்து உள்ளனர். அதன் முடிவுகள் குறித்து மாநில சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கையில் இத்தகவல் குறிப்பிடப்பட்டிருந்தது. பூச்சோங்கில் வீடு புகுந்து கொள்ளை, அலட்சியம் காட்டும் போலீஸ், பாதிக்கப்பட்ட குடும்பம் சுகாக்காமிடம் மகஜர். பூச்சோங்கில் பாலா எனும் இந்திய ஆடவரின் வீட்டில் புகுந்த கும்பல் அவரின் தாய் மற்றும் பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தி கொள்ளையடித்து சென்றுள்ளது. இச்சம்பவம் கடந்த ஆண்டு நிகழ்ந்துள்ளது. ஆனால் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் குமுறுகின்றனர். போலீஸ் புகார் அளித்ததோடு சம்பந்தப்பட்ட கும்பலில் இருந்தவர்களின் முகத்தை அடையாளம் காணும் நடவடிக்கை முதல் செய்துவிட்டோம். இருந்தும் எவ்வித கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாதது ஏன் என பாலா கேள்வி எழுப்பினார். எனவே தங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமென மலேசிய தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் ஆதரவோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் சுகாகாமில் இன்று மகஜர் ஒன்றை வழங்கினர். உண்மையில் என்ன நடந்தது என்பது குறித்து பாதிக்கப்பட்ட பாலா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
எடுத்து போய் எல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போலீஸ் வந்து ஏறக்குறைய 1வது மாதம் 10, 11ஆம் தேதி போல் அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அவங்கள அடையாளம் கண்டு அவங்கள விசாரித்ததில் வந்து இந்த சேஃப் பாக்ஸ் எங்கே போட்டாங்க என்னன்னு அவங்களே கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. பிடிப்பட்டவங்க காமிச்சு அந்த சேஃப் பாக்ஸையும் முக்கிய பூச்சம் பாலாயில் எடுத்து வந்து வச்சுருக்கிறாங்க. திருடர்கள் வந்து திருடு செஞ்சோன்னு ஒத்துக்கிட்டாங்க. பிற்பாடு வந்துட்டு போலீஸ் விசாரணையில் விசாரித்து கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மறுபடியும் நான் முக்கியமால ரிப்போர்ட் பண்ணி முக்கியமால திருப்பி அதை விசாரிக்க சொல்லி விசாரித்து திருப்பியும் அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. திருப்பி முக்கியமால விசாரிக்கும் பொழுது அவங்களுக்கு என்னென்ன கிடச்சிச்சின்னா, இந்த நகையை எங்கே விற்றாங்க, யார் விற்றா, யார்கிட்ட விற்றா, அந்த விற்றவங்க யார்கிட்ட விற்றாங்க, யார் உருக்குனான்ற வரைக்கும் போலீஸ் விசாரணை முடிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இந்த காடி என் வீட்டுக்கு வந்து கொள்ளையடிக்க வர்றப்போ ஒரு மைவி காடி எடுத்து வந்தாங்க, வெள்ளை கலரு. அந்த காடி வந்து எங்கேருந்து சேவா எடுத்தாங்க, யார் சேவா எடுத்தா, யார் சேவா எடுத்து அந்த காடியை திருப்பி சேவா எடுத்த இடத்துல திருப்பி கொடுத்தான்ற விவரமும் போலீஸ் விசாரிச்சுட்டாங்க.
எல்லா விசாரணையும் முடித்து போலீஸ் வந்து அவங்கள இன்னும் போலீஸ் ஜாமீனில் வந்து விடுவிச்சிட்டாங்க. எந்த ஒரு கோர்ட்லேயும் அவங்கள வந்து தண்டனை வந்து கொடுக்கல. இது எங்கள் குடும்பத்து நிம்மதியை வந்து ரொம்ப பாதிக்குது. அதோடு இல்லாமல் மலேசியாவில் வந்து நாங்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து ஏன் இப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குதா இல்லை என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே முக்கியமானலையும் சொல்லியிருந்தோம். சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னைக்கு கூட வீட்டில் அந்த வெத்தலை கொடி கருவேப்பிலை செடியெலாம் பயங்கரமாக வெட்டி போட்டு இருந்துச்சு. போலீஸில் அதையும் புகார் செஞ்சுருக்கிறேன். எங்களுக்கு பயமாக இருக்குது, யாரோ வேணும்னே செஞ்ச மாதிரி இருக்குது, எங்களை பயமுறுத்திருக்கு அப்படின்னு. எந்த நடவடிக்கையும் போலீஸ் எடுக்காத பட்சத்தில் ரொம்ப ஒரு அச்சமாக இருக்குது. என்ன இது, என்ன நடக்குமோ, எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற பயத்தில் இருக்கிறோம். போலீஸும் சரி, எந்த தரப்பினராக இருந்தாலும் இதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கட்டணும். திருடர்கள் திருடி ஒத்துக்கிட்டாங்களா அவங்களுக்கு நல்ல தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து எல்லா தரப்பினரையும் கேட்டுக்கிறேன். போலீஸ் வந்து இதுக்கு ஏன் அப்படி வந்து பின்வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் நானும் விடாமுயற்சியாக இன்றைக்கி வந்து சுவாக்காம் வந்து இந்த பதிவு செய்கிறேன், புகார் செஞ்சு பதிவு செய்கிறேன். மக்கள்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த மாதிரி திருடர்களை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து போலீஸில் புகார் செஞ்சு பயப்படாமல் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. இப்படியே நம்ம விட்டுட்டு போய்க்கணுமே, 8 மாதம் ஆகுது எங்களுக்கும். நானும் விட்டுட்டு போயிடலாம். நாளைக்கு உங்கள் வீடுக்கு பாதிக்கலாம், உங்கள் நண்பர் வீடு, உங்கள் சித்தப்பா வீடு, அக்கா வீடு, தம்பி வீடுன்னு இப்படியே பாதிச்சுக்கிட்டு போகலாம், செஞ்சுக்கிட்டே போவாங்க. தைரியம் போலீஸ் ஒன்றும் செய்ய முடியலையேன்னு. அந்த ஒரு இதுக்காக தான் நானும் இது வரைக்கும் 8 மாதமாக போராடிக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம், என் பேர் ஈஸ்வரி சுப்பிரமணியம், மலேசியா தமிழர் முன்னேற்ற கழகத்தின் மகளிர் தலைவி. ஓகே, நம்ம இன்னைக்கு சுவாக்காமில் வந்து ஒரு மெமரண்டம் வந்து வழங்கியிருக்கோம். இந்த மெமரண்டம் வந்து சுவாக்காமோட புங்கருசி டத்தோ ஸ்ரீ முகமது இஷாமுடீன் யூனுஸ் அவருக்கு வந்து வழங்கியிருக்கோம். இன்னைக்கு என்ன அவங்க தரப்புல சொன்னாங்கன்னா, ஒரு 14 நாள் முழுமையாக ஒரு விசாரணை செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. 14 நாளில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. முறையான ஒரு விசாரணை நடக்கும்னு நம்மளுக்கு உறுதி கொடுக்கும்.
வணக்கம். இதுவரை வந்து நம்ம புக்கியாமாலையும் மெமரண்டம் கொடுத்துருக்கோம், ஏஜிசிலையும் நம்ம மெமரண்டம் கொடுத்துருக்கோம். கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு ஃபீட்பேக் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு தருணத்தில் நாங்கள் இன்றைக்கி மனித உரிமைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்த முக்கிய காரணம் என்னென்னா, எங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. இந்த மாதிரி இந்த பூச்சம் உத்தாமால வந்து நடக்கப்பட்ட அத்துமீறி வீடு புகுந்து கத்தி காட்டி வயதானவங்கன்னு பார்க்காம அவங்கள அடித்து, இன்றைக்கி பிள்ளைங்க கழுத்தில் கத்தியை வச்சு, இன்றைக்கி மனைவியும் கண்மனுக்கு அடித்து, இந்த மாதிரியான குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அவனுங்க இந்த திருடை செய்திருக்காங்கன்னா, 4.5 மணி நேரம் இருந்த போதும் போலீஸ் வந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி கவர்ச்சாம் வேறு பண்ணாங்க. அந்த கவர்ச்சாம்லேயும் மூணு பேர்த்தில் 2 பேரை இவங்க கெனால் பஸ்தியும் பண்ணிட்டாங்க. பண்ணி இவங்க திருடிய அந்த சேஃப் பாக்ஸு எந்த இடத்துல போட்டாங்களோ அந்த திருடரே நேரடியாக கொண்டு போய் அந்த பொருளை காட்டி அதையும் செபூஸ் பண்ணி, அதே வேளையில் நகை யாருக்கிட்ட விற்று அந்த நகை விற்றவன் யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து கரைக்கப்பட்டதோ அது வரைக்கும் விவரத்தை எல்லாத்தையும் எடுத்தும் இன்றைக்கி என்எஃப்ஏல இருக்கிறன்னா இது ஒரு பெரிய அதிர்ச்சி. ஸோ இது முழுமையான ஒரு விசாரணையை நடத்தி பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வழங்கணும். அதே நேரத்தில் இவ்வளோ தைரியமாக வீடு புந்து செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இந்த நீதிமன்றம் அவங்களுக்கு ஒரு தக்க தண்டனை கொடுக்கணும்னு நாங்கள் இந்த வகையில் மலேசியா தமிழ் முன்னேற்றத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதோடு இன்று வழங்கப்பட்ட மகஜர் தொடர்பான தகவலை கழகத்தின் தலைவர் ஸ்ரீ ரமேஷ் வழங்கினார். இதற்கிடையில் எந்த ஒரு குற்ற சம்பவங்களாக இருந்தாலும் போலீசார் போதிய ஆதாரங்களை முதலில் திரட்ட வேண்டும். அச்சம்பவம் தொடர்பில் கூடுதல் ஆதாரங்கள் கிடைக்கும் வரையில் காத்திருப்பார்கள். ஆனால் அதனை வெளியில் சொல்ல முடியாத சூழலில் அதிகாரிகள் இருக்கின்றனர். இருந்தாலும் போலீசாரின் நடவடிக்கை மீது பொதுமக்கள் இன்னமும் நம்பிக்கை வைத்துள்ளனர். அதற்கேற்றாற்போல் போலீஸ் துறையும் விரைந்து செயல்பட வேண்டுமென வலியுறுத்தப்படுகிறது. மஇகா இந்திய சமுதாயத்தை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லாது. மஇகா இந்த நாட்டில் உள்ள இந்தியர்களை ஒருபோதும் அழிவு பாதைக்கு கொண்டு செல்லாது என அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் கூறினார். இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் இன்னமும் இந்தியர்களின் உயர்வுக்கு மஇகா அயராது உழைத்து வருகிறது. அதன் சேவையில் இருந்து ஒருபோதும் பின்வாங்காது என்று நேற்று சுங்கைசிப்புட் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற பேரா மாநில மஇகாவின் 78வது மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது தான்ஸ்ரீ சா விக்னேஸ்வரன் இவ்வாறு கூறினார். மஇகா பிரதிநிதிகள் அரசாங்க பொறுப்புகளில் இல்லை என்றாலும் இந்திய சமுதாயம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது என்றும் அவர் சொன்னார். இதற்கிடையில் பேரா மாநில மஇகாவின் தலைவராக கட்சியின் தான்ஸ்ரீ எம் ராமசாமி நியமிக்கப்பட்டுள்ளார். தம் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பை வழங்கிய தேசிய தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தான்ஸ்ரீ ராமசாமி கூறினார்.
இந்த மாநாட்டில் எனக்கு இந்த மாநில தலைவராக பொறுப்பு கொடுத்தமைக்கு தேசிய தலைவருக்கும், தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கும், தேசிய துணைத் தலைவர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களுக்கும் மற்றும் செயலவை உறுப்பினர்கள் இந்த கட்சிக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். என்னை நம்பி இந்த பொறுப்பை மாநில தலைவராக இன்று அறிவித்தார். அவர்களுடைய சேர்ந்து ஆலோசனைப்படி நான் இந்த மாநிலத்தை நல்லபடியாக வழி நடத்துவேன் என்று இந்த வேளையில் சொல்ல ஆசைப்படுகிறேன். கண்டிப்பாக இந்தியர்களுக்கும் நமது கட்சி உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு வழியை செய்வேன் என்று இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரா மாநில தலைவராக டத்தோ இளங்கோவன் கடந்த 10 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. தேசிய கொடியை தலைகீழாக பறக்கவிட்ட முதியவர் கைது. பேரா கோலகங்சாரில் உள்ள கட்டடம் ஒன்றில் தேசிய கொடியை தலைகீழாக பறக்கவிட்ட 60 வயதுடைய முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை மாவட்ட போலீஸ் தலைவர் ஏஷாம் அருண் உறுதிப்படுத்தினார். அந்த முதியவரின் செயல் குறித்து போலீஸ் புகார் பெறப்பட்டுள்ளது. அப்புகாரை அடிப்படையாக கொண்டு அந்நபர் விசாரணைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டின் சின்னங்கள் மற்றும் பெயர்கள் முறையற்ற பயன்பாடு சட்டப்பிரிவின் கீழ் அவரிடம் விசாரணை நடத்தப்படுவதாக ஏஷாம் அருண் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.